அனைவருக்கு கிறிஸ்து ஊழியங்கள் சார்பில் நடத்த இருக்கிற இந்த இனிய சந்திப்பில் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது அருமையான சகோதரி ஜாஸ்மின் எட்வின் அவர்கள். அவர்களை பல வருஷமாக எனக்கு தெரியும், அறிமுகமானவர்கள். அவர்களுக்கு திருமணமாகி 2 அருமையான செல்ல குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் சீக்கிரத்தில் காண இருக்கிறோம். இந்த தேசத்தின் வளமை மிக்க பகுதி கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரி பகுதியிலிருந்து இவர்கள் வந்திருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களை குறித்து அவர்களை ஒரு சில காரியங்களை அறிமுகமாக இப்போது பேசுவார்கள்.
வணக்கம். ஆண்டி சொன்னது மாதிரி பல வருடங்களாக எனக்கு ஆண்டியை தெரியும். நான் 8th standard படிக்கும்போது என்னுடைய ஊர்ல மார்த்தாண்டம் பகுதியில FMBB ministry வந்து ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணாங்க. அப்ப அங்கிளும் ஆண்டியும் அவங்க ஃபேமிலியோட அப்ப வந்திருந்தாங்க. என்னோட டீனேஜ் அப்போவே ஆண்டியும் அங்கிளும் எனக்கு வந்துட்டு ரொம்ப அறிமுகமானவர்கள். இந்த இடத்துல இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி ஜாஸ்மின், நீங்க சிறு வயதிலிருந்தே தேவனுக்காக நிச்சயமாக உங்க பெற்றோரால வளர்க்கப்பட்டீர்கள். உங்களுக்கும் இயேசுவுக்கும் உள்ள தொடர்பு எப்போ உருவானது? எப்படி இயேசு என் ரட்சகர் என்று சொல்லக்கூடிய அனுபவம் உங்களுக்கு கிடைத்தது?
எஸ் ஆண்டி, ஆக்சுவலி சின்ன வயசுல இருந்தே நான் ஆண்டவரை வந்துட்டு என்னுடைய சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். எல்லாரும் பிறக்கிறது மாதிரி நானும் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல ஆக்சுவலி நான் பிறந்தேன். எல்லாரும் வளர்ற மாதிரி நானும் ஒழுங்கா சர்ச் போவேன். என்னுடைய எல்லா ஆராதனைகளையும் நான் வந்து கலந்து கொள்வேன். ஆனா எனக்கும் அந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஆண்டவரோட அந்த கால் வந்து எனக்கு கிடைச்ச அந்த டைம் என்ன அப்படின்னா, நான் 8th standard படிக்கும்போது ஒரு VBS மினிஸ்ட்ரியில நான் என்னை முழுமையா ஆண்டவருக்கு நான் ஒப்பு கொடுத்தேன். அது வரைக்கும் நான் சர்ச் போவேன், எல்லா ஆராதனையிலையும் நான் கலந்துப்பேன். சின்ன வயசுல இருந்தே ஃபர்ஸ்ட் ரோல தான் நான் உட்கார்ந்துட்டு இருப்பேன். கொயர், சண்டே ஸ்கூல், எங்க சர்ச்ல என்னென்ன மினிஸ்ட்ரி இருக்கோ எல்லா மினிஸ்ட்ரிலையும் நான் கலந்துப்பேன். அந்த 8th standard படிக்கும்போது எனக்கு இப்ப கூட ஞாபகம் இருக்கு, ஒரு சந்தியா டைம்ல ஜிங்கிள் பெல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விபிஎஸ் டீம் வந்து எங்க சர்ச்ல கண்டக்ட் பண்ணாங்க.
ம்.
அந்த டைம்ல நான் ஆண்டவரோட வாய்ஸை நான் கேட்டேன்.
ம்.
இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ எனக்காக வாழ முடியுமா, நீ எனக்காக ஓட முடியுமா அப்படின்னு ஒரு வாய்ஸ் அது எனக்குள்ளே இருந்தே என்ன ஆண்டவர் கேட்டது மாதிரி இருந்துச்சு.
ம்.
அந்த டைம் நான் என்ன ஆண்டவருக்கு முழுசா ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நான் உங்களுக்காக வாழ விரும்புறேன், என்னுடைய ஜீவன் இந்த உலகத்துல இருக்கிறது வரைக்கும் நான் வாழ்வேன். பட் அந்த சின்ன வயசுல நான் அதை எடுத்த டிசிஷன் எனக்கு கரெக்டா இல்லையா, ஆண்டவரே உமக்காக நான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னது எனக்கு தெரியல. பட் ஆண்டவர் இந்த நேரத்துல அதை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். நான் நினைச்சிட்டு இருக்கேன் ஆண்டவருக்கு, அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். சோ அது என்னோட ஒரு ரட்சிப்புக்குள்ளான ஒரு சின்ன அனுபவமா இருந்து இன்னும் நிறைய அனுபவங்களுக்கு தந்து ஆண்டவர் ஒரு ஒரு நாளும் அவருடைய பாதையில என்னை நடத்திட்டு வராரு.
ரொம்ப அருமையாக பதில் சொன்னீங்கம்மா. கிறிஸ்தவ குடும்பத்துல பிறக்கிறதுனால கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம் என்று சொல்ல முடியாது. திட்டவட்டமான ஒரு அனுபவம். 8ஆம் படிக்கும்போது ஆண்டவர் என்னோடு பேசினார் என்பதை நான் உணர்ந்து அந்த நாளிலிருந்து ஆண்டவருக்கு சொந்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாங்க. இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்ற அனுபவத்தை நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். சரி ஜாஸ்மின், நீங்க 8ஆப்புல படிக்கும்போது ஆண்டவருடைய அழைப்பை அறிந்து கொண்டீங்க. அதுக்கு முன்னால நீங்க எப்படி சின்ன பிள்ளையா இருக்கும்போது சேட்டை பண்ணீங்களா? அப்பா அம்மாக்கெல்லாம் கீழ்ப்படிவீங்களா? அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் அந்த அனுபவங்கள் எல்லாம் இருந்திருக்கு.
ம்.
ஆக்சுவலி என் கூட வந்து எனக்கு ஒரு பிரதர் ஒரு சிஸ்டர். எல்லாரும் மாதிரியும் நானும் அவங்க கூட சண்டை வைப்பேன்.
ம்.
அந்த போட்டி, அந்த சண்டை, விட்டு கொடுக்காம இருக்கிற தன்மை எல்லாமே எனக்குள்ளேயும் இருந்துச்சு. பட் அந்த ஆண்டவருக்கு நான் என்னைக்கு என்ன ஒப்பு கொடுத்தனோ அன்னில இருந்து நான் வந்து என்னுடைய சகோதரர்களை நான் உண்மையா நேசிக்க ஆரம்பிச்சேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் என்னோட அம்மாவுக்கு நான் கீழ்ப்படிய ஆரம்பிச்சேன்.
ம்.
இப்படி நிறைய மாற்றங்கள் எனக்குள்ள ஆண்டவர் கொடுத்தாரு.
ம்.
எல்லாத்துக்கும் மேல சில டைம் எங்க அம்மா எனக்கு ஒரு வசனம் சொல்லுவாங்க. என்ன வசனம்னா, என்னோட தங்கச்சி என்னோட தம்பி கிட்ட நான் சண்டை வைக்கும் போது எனக்கு சொல்லுவாங்க, கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாம இருக்கிற நீ காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவ அப்படின்னு சொல்லி எங்க அம்மா அடிக்கடி இந்த வசனத்தை எனக்கு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நான் என்னை எப்ப ஆண்டவருக்கு முழுமையா ஒப்பு கொடுத்தனோ அந்த வசனம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கு.
ம். ம்.
என்னோட இந்த டைம் வரைக்கும் நான் என்னோட தம்பி தங்கச்சி கிட்ட நான் வந்து சண்டை வச்சதே இல்லை. என்னோட நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நான் நிறைய சண்டை வச்சிருக்கேன்.
ம்.
நிறைய விஷயங்கள்ல நான் ஒத்து போகாம இருந்திருக்கேன். என்னோட அம்மா கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்கேன். இப்படி நிறைய காரியங்களை நான் பண்ணிருக்கேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த என்னுடைய சகோதரர்களை நான் உண்மையா நேசிக்கிறது, அது எனக்குள்ள வந்துச்சு. ஆண்டவர் அந்த அன்பை எனக்குள்ள கொடுத்தாரு. அப்படி ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் வந்து உணர்ந்து கொண்டேன். அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன்.
ரொம்ப நல்லதுமா. உங்களுடைய அனுபவம் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க அநேகருக்கு, விசேஷமாக சிறு வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இது ஆசீர்வாதமா இருக்கிறது. அடுத்தது, உங்க அம்மா வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து சொன்னது, அது ஆழமாக உங்களுக்கு பதிந்திருக்கிறது. அதுவும் நீங்க சொன்னீங்க, ஒரு வித்தியாசம், ஒரு அனுபவம், ஒரு மாறுதல் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் தேவனுடைய கிருபை, கிருபை, கிருபை. சரி, இப்போ உங்க தம்பி தங்கச்சி என்ன செய்யறாங்க?
என்னோட தம்பி தங்கச்சி அவங்க 2 பேருக்கும் திருமணம் ஆகி 2 பேருக்கும் ஒரு ஒரு பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ 2 பேரும் துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய தங்கச்சி அங்க ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கா. என்னுடைய தம்பி வந்து அங்க ஒரு ஆபீஸ்ல வந்து ஆக்சுவலி ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. 2 பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நாங்க 3 பேருமே எங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கோம். அதுக்கு காரணம் ஆண்டவரோட ஒரு பெரிய சுத்த கிருபைன்னு தான் நாங்க சொல்லுவோம். என்னுடைய அம்மாவோட ஜெபமும் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்குது ஆண்டி.
நம்ம கேட்டுக்கொண்டிருந்தோம் ஜாஸ்மின் பகிர்ந்து கொண்டதை. குடும்பத்தில் இவள் தான் மூத்த அக்கா, ஒரு தம்பி ஒரு தங்கச்சி. இவளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால அருமையான தங்க கம்பியாக, தங்க அச்சியாக அவருடைய சகோதரனையும் சகோதரியும் உருவாக்குவதற்கு அவங்க அம்மாவோடு சேர்ந்து ஜாஸ்மினையும் ஆண்டவர் உபயோகப்படுத்திக்கிறார். தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். சரி, தொடர்ந்து நீங்க 8க்கு பிறகு ஒருவேளை அந்த டீனேஜுக்குள்ள பிரவேசிக்கும் போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் உங்களுக்கு சோதனைகள் வந்திருக்கும், உங்களுக்கு பலவிதமான கண்ணிகள், வலைகள் வைக்கப்பட்டிருக்கலாம் பிசாசுனால. அதெல்லாம் தாண்டி ஜெயம் பெற்ற ஒரு சிறந்த கிறிஸ்தவ மகளாக வாழ்வதற்கு கர்த்தர் எப்படியெல்லாம் உதவி செய்தார்?
அது ரொம்ப அழகா சொல்லணும்னா எனக்கு ஒரு ஃபெல்லோஷிப் வந்து ரொம்ப உதவி செஞ்சுது ஆண்டி அந்த இடத்துல. நான் சொன்னேனே, நான் 8th standard படிக்கும்போது ஃபர்ஸ்டா நீங்க அந்த மார்த்தாண்டம் காலேஜ்ல வந்து அந்த வாலிபர் முகாம்ல கலந்துகிட்ட அந்த ஃபெல்லோஷிப், அந்த டைம்ல எனக்கு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. என்னுடைய சர்ச்ல நாங்க ஒன்னா சேர்ந்துதான் அந்த ஃபெல்லோஷிப்ல நாங்க கலந்துகிட்டோம், ஒன்னா சேர்ந்துதான் அந்த இடத்துக்கு போனோம். அந்த அன்னையில இருந்து நாங்க எங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம். FMBBல இருந்து ஒரு ப்ரேயர் ஃபெல்லோஷிப் நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நாங்க அந்த இடத்துல நாங்க ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம். அன்னையில இருந்து எனக்கு திருமணம் ஆன அந்த நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஃபெல்லோஷிப் நாங்க கண்டினியூ பண்ணோம். அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி, அந்த 4 பேர் ஆக்சுவலி 16 பேரா முடிஞ்சுது. அந்த அளவுக்கு எங்களுடைய ஃபெல்லோஷிப் வந்து பெருசாச்சு.
எங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம்னாலும், எங்களுக்குள்ள சில சோதனைகள் வந்தாலும் நாங்க எங்களுக்குள்ள ஷேர் பண்ணிப்போம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்னால இதை எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி நாங்க எங்களுக்குள்ள அந்த ஃபெலோஷிப்ல ஷேர் பண்ணிப்போம். நாங்க விழுந்தா கூட அங்க எழுந்து நிக்கிறதுக்கு அந்த ஃபெலோஷிப் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சாண்டி. எல்லாத்துக்கும் மேல ஸ்கூல் பீரியட் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த காலேஜ் பீரியடுங்கிறது ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைன்னு நான் சொல்லுவேன். Because நம்ம நிறைய ப்ராப்ளங்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய பிரச்சனைகள் நம்மளை நோக்கி வரும். நம்ம விழுந்து போனோங்கிற சுச்சுவேஷன்ல கூட நான் எழுந்து நிக்கிறதுக்கு அந்த ஃபெலோஷிப் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அங்க பாடுறது, ப்ரேயர் பண்றது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல ஒரு உறுதுணையா இருந்தது. முக்கியமா சொல்லணும்னா அந்த என்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் விழுந்தாலும் எழுந்து நின்னேன் அப்படின்னா அது காரணம் வந்து எங்களுக்குள்ள அந்த ஃபெலோஷிப், ஆண்டவரோட ஒரு சுத்த கிருபை, அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆண்டவர் எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. அது எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சரி, மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எனக்கு அது உறுதுணையா இருந்தது.
அவங்க சொன்னது நம்ம என்ன புரிந்து கொள்றோம்னா, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு சாட்சியோடு வாழணும்னா 4 காரியங்கள். ஒன்று வேத வாசிப்பு, ஜெபம், சாட்சியின் வாழ்க்கை, ஐக்கியம். இந்த ஐக்கியம் என்று சொல்லும்போது ஒரு சின்ன கதை எனக்கு ஞாபகம் வருது. 4 மாடுகள் சரியா சேர்ந்து ரொம்ப ஐக்கியமா இருக்குமா. அப்போ ஒரு சிங்கம் வந்தா கூட இந்த 4 மாடையும் பார்த்து சிங்கம் பயந்து ஓடுமா. ஆனா இந்த 4 மாடுக்குள்ள ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்து தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப சிங்கத்துக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருந்தது. சிங்கம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டையும் அடிச்சு கொண்டு போட்டான். 4 பேரும் இணைந்து இருக்கும்போது அந்த சிங்கத்தையே எதிர்த்தாங்க. இதே போல ஐக்கியத்துல ஜாஸ்மின் பகிர்ந்து கொண்டது போல ஒருவருக்கு இருக்கிற பிரச்சனையை மற்றவர்களோடு பகிர்ந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும் போது வெற்றியோடு வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தாராம். இதே போல நீங்களும் நானும் இந்த ஐக்கியத்தை விட்டுவிடவே கூடாது. ஒரு ஜெபிக்கிற ஐக்கியத்துல நமக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு நல்ல சிநேகிதருடைய கூட்டம் நமக்கு இருக்கும்போது அது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம அடுத்த எபிசோட்லையும் நம்ம தொடர்ந்து அவருடைய அநேக காரியங்களை கேட்க போகிறோம். என்ன நேயர்களே, தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.